Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஹேண்ட்லூம் டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரம்ஜானுக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் நம்ம 1500 அந்த ரேஞ்சஸில் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இன்றைக்கி வந்து இந்த சாரீஸ்லாம் வெறும் 650 ரூபாய்க்கு ரம்ஜான் ஸ்பெஷலாக இறக்கியிருக்காங்க லோ ரேஞ்சஸில். ஸோ ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் லோ ரேஞ்சஸில் வாங்கணும் அப்படின்னா 650 ரூபாய்க்கு நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்கக்கூடிய புது கலெக்ஷன்ஸ் சுட சுட உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்லூம் டிஜிட்டலுங்க. இது வந்து இந்த டோலாவோட வெரைட்டி 650 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீஸ்ங்க. ஸோ நமக்கு நாச்சியார்ஸ்லேருந்து இந்த வீடியோ சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு க்ரீன் ஷேடட் இருக்கக்கூடிய பார்டரில் இந்த சாரீ பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து ஒரு லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. அழகான க்ரீன் ப்ளூ இந்த காம்பினேஷனில் ஃப்ளாரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட் அட்டகாசமாக இருக்குது. முந்தானா பார்த்தோம். இது ப்ளவுஸுங்க. குட்டி குட்டி பூக்கள் நிறைஞ்சிருக்கு. இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே நல்லா பெரிய பெரிய பூ இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடில் க்ரீன் பார்டர் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சாரீ நல்லா ட்ரெண்டியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஃபோர்டபுள் ரேஞ்ச்லேயும் இருக்குங்க. ஸோ 1000 ருபீஸ் போட்டு 1500 ருபீஸ் போட்டு ஒரு சாரீ வாங்குறதுக்கு ட்ரெண்டியான சாரீ நம்ம நாச்சியார்ஸில் 650 ரூபாய்க்கு இந்த சாரீ இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த சாரீ வேணும் அப்படின்னா இந்த சாரியோட வியூ உங்களுக்கு நல்லா தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அப்படியே உங்கள் ஃபோனில் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அவங்களுக்கு என்கொயரி பண்ணி சிஸ்டர் இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பி விடுங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக கஸ்டமர் கேர் எம்ப்ளாயீஸ் தனியாக இருக்காங்க. ஸோ உங்களோட queries எல்லாம் ஆன்சர் பண்ணுறதுக்கு அவங்க வந்து அந்த செக்ஷனில் போய் இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அவைலபிளாக இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது அவங்க கொடுக்கக்கூடிய கூகுள் பே நம்பர் இல்லைனா ஃபோன்பே நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு அவங்க அந்த சாரியை டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. இந்த சாரியோட ரேட் உங்களுக்கு 650 ரூபா தாங்க வருது. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் மட்டும் ஆடப் ஆகும். ஸோ அவ்வளோதாங்க. சூப்பரான செமையான சாரீ, ட்ரெண்டியான சாரீ வெறும் 650 ரூபாய்க்கு கிடைக்கிது. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு இந்த சாரீ வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்தபடியே நம்ம சேனல் பார்த்து நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலர் ரொம்ப மைல்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு ஃபேவரட்டாக இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குல்ல? நல்லா லைட்டர் ஷேடில் க்ரீனும் அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து ஒரு மாதிரி ஒரு பிஸ்தா க்ரீனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முந்தான அழகான லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பேக்ரவுண்ட் வருது. ஸோ ப்ளவுஸ் பார்க்கலாம். இது வந்து blouse. Saree double side border வந்துடுது. நல்லா பெரிய பெரிய டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் குட்டி குட்டியாக பூக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான டிசைன் இன்றைக்கி பார்த்தோம். ஒரே பேட்டர்னில் வேறு வேறு கலர்ஸ். ஜஸ்ட் 650 ருபீஸ்க்கு சூப்பரான handloom digital print saree. So இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து நீங்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.